ஜனவரி 27 வீரசிங்கம் ஹாலில் நடக்கும் முழு நாளும். இதற்கு ஆக சென்னையில் இருந்தும் பாரதியார் கழகமும் வருகின்றது. அங்கே இருந்து 22 பேர் வர்றாங்க. மலேசியாவிலிருந்து 9 பேர் வர்றாங்க. மற்ற மற்ற வெளியில் நாடுகளிலிருந்து பல பேர் வருகின்றார்கள்.
Dollars.
அதாவது தமிழ் எங்களுடைய தாய்மொழி. இந்த தாய்மொழி ஒரு காலம் மங்கி போக நாங்கள் விடமாட்டோம், விடவும் முடியாது. அது ஒன்று. தமிழ் இந்த புஸ்தகங்கள் படிக்கிறது, பாடசாலையில் நடத்துறது எல்லாம் இங்கே இலங்கையில் சிறப்பாக நடக்கின்றது. அது யாழ்ப்பாணத்தில் தமிழில் நடத்துகின்றார்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் இருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் அரசியலாக இல்லை, ஆங்கிலம் தான் அங்கே நடைபெறுகின்றது. அதற்கு நாங்கள் பல விஷயங்கள் செய்திருக்கின்றோம். ஆனால் Mauritius, South Africa, Reunion, Fiji மற்றும் மியன்மார், பர்மா அப்படி கொத்த நாடுகளில் தமிழ் இருக்கிறார்கள். ஆனால் 187 நாடுகள் தமிழர் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தமிழ் தெரியாது. போய் கேட்டால் உடனே வணக்கம் என்று சொல்லுவார்கள் தமிழில், அவ்வளவுதான். மற்றதெல்லாம் அந்தந்த நாட்டு பாஷையில் தான் பேசுவார்கள். அப்போ இது நாங்கள் ஒரு காலம் அந்த தமிழ் அழியக்கூடாது, எங்களோட பிள்ளைகளுக்கும் வரும் சந்ததிக்கும் தமிழ் முக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது ஆரம்பிக்கப்பட்டது. அது இதுக்காகத்தான் தனிநாயகம் அடிகளார் ஆராய்ச்சியில் இருந்து, அதாவது பண்பாட்டு சீர் செய்ய வேணும் என்றதுக்காக எல்லாரும் சேர்ந்து தொடங்கினவர்கள். வேறு ஒன்றும் அல்ல. தமிழ் தான் முக்கியம். தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், கலை கலாச்சாரம் எல்லாம் இருக்க வேண்டும். எங்களோட பிள்ளைகளுக்கும் செய்ய வேண்டும். ஆனால் இங்கே யாழ்ப்பாணத்திலேயோ இல்லை கீழ் மாகாணத்திலேயோ வட மாகாணத்திலேயோ சிறப்பாக இருக்குது, இலங்கையிலையும் சிறப்பாக இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது, இல்லை என்று அல்ல. ஆனால் அங்கே பேச்சு மொழி அவ்வளவு தமிழில் இருக்குது, ஆனால் கற்கும் மொழி ஆங்கிலம். அதையும் நாங்கள் நிவர்த்தி செய்கிறதுக்கு பல அரசாங்கங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற மற்ற நாடுகளில் தமிழ் படிப்பிக்கிறதுக்காகிய ஆசிரியர் மாரை நியமித்து சிறப்பாக புஸ்தகங்களும் எல்லாம் எடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அழிய விடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். ஏனென்றால் ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறார், மெல்ல மெல்ல தமிழ் சாகும் என்று. சாக நாங்கள் விடமாட்டோம். அது எங்களில் தான் இருக்குது, வேறு ஒருவரிடம் இல்லை. இதுக்காகத்தான் தனிநாயகம் அடிகளார் இதை தொடங்கினார் டெல்லியிலேயே. அந்த நாள் அது அவங்க ஒரு மகாநாட்டுக்கு போயிருந்த பொழுது தமிழில் ஒன்றும் நடக்கவில்லை என்றதுக்காகத்தான் அவர் தொடக்கி வச்சவர் ஆராய்ச்சியை. அது வந்து பண்பாடாக வந்திருக்கிறது. எங்களுடைய அதாவது ஆராய்ச்சியின் துணைவர், அதாவது உபதலைவர், எங்களுடைய சென்னை கிளையில் பிரதம, அதாவது பிரதம இடத்தில் இருக்கின்றார். பேட்ரனாகவும் இருக்கின்றார், அதில் ஒரு வைஸ் பிரசிடெண்டாகவும் இருக்கின்றார்.
ஏற்கனவே இடம்பெற்றிருந்தன. பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் எல்லாம் செய்தார்கள் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கம் என்ற பேரில். அது உங்களோட தொடர்புடையதா? அது என்ன?
அதை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டும். ஜெர்மன் கிளை இருக்கின்றது. ஜெர்மன் கிளைக்கு ராஜசூரியரை தலைவராக நான் தான் நியமித்த நான் அப்போதொடக்கம் இருக்கின்றார். அதற்கு முதல் கணேசலிங்கம் என்பவர் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கின் செயலாளராக இருந்தவர். அவரை எங்களுடைய அதாவது மலேசிய மாநாட்டில் அவர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அந்த கோபத்தால் அவர்தான் தான் தான் எல்லாம் என்று சொல்லி சாகு மட்டும் தான் தான் செயலாளராக இருக்க வேணும் என்ற எண்ணத்தில் பல பேர்களை அறிமுகப்படுத்தி காசெடுத்து எல்லாம் செய்திருந்தவர். அது தவறானது. ஆனால் என்ன கேட்டிருந்தார்கள், இப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு விழா நடத்த போகிறோம் உண்டு. அந்த அதாவது பாதுகாவலர் என்ற ரீதியிலே யாரும் விழா நடத்தலாம், நடத்துங்கோவன், ஆனால் பண்பாட்டுக்கு எதிராக நடக்கக்கூடாது என்று. அவ்வளவுதான், வேறு ஒன்றுமல்ல. இதற்கு துணையாக கனடாவிலிருந்து துர்ராஜா அவர்களும் வந்திருக்கின்றார். அந்த துர்ராஜாவையும் நாங்கள் தான் அதாவது கல்வி பொறுப்பாளராக நியமிச்சிருந்தோம். அதற்கு பிறகு அவர் எல்லாரும் சேர்ந்து தாங்கள் தான் அகிலத்தலைவர் என்று வந்தார்கள். அப்படி அல்ல, அகிலத்தலைவராக தற்பொழுது சண்முகம், அதான் மலேசியாவை சேர்ந்த சண்முகம் தான் இருக்கின்றார். அப்போ அவர்கள் நடத்தினதுக்கு எங்களுடைய அதாவது செயலாளர் எல்லாரும் இங்கே அறிக்கை விட்டிருக்கின்றோம், உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் பேரால் நீங்கள் நடத்த முடியாது என்று. அவர்கள் வேறு ஏதோ பேரில் நடத்தினார்கள். யாரும் என்று எங்கேயும் நடத்தலாம். என் டென்மார்க்கில் கூட நல்ல ஒரு விழா நடந்தது, சிறப்பாக நடந்தது. ஏன் பிரான்ஸில் கூட நடந்தது. அதாவது சவுத் ஆப்பிரிக்காவில் இன்னும் சிறப்பாக எத்தனையோ டெப்யூட்டி பிரசிடென்ட் கூட வந்திருந்தார் இந்த புத்தக வெளியீட்டுக்கும் எல்லாத்துக்கும். அவரெல்லாம் மெச்சினார் உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கத்தை பற்றி சிறப்பாக. ஆனால் அது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ பல வருஷங்கள் ஆகிவிட்டது. 44 45வது வருஷமாகின்றது பண்பாடு. அதுக்கு முதல் 62 பாருங்கள் எவ்வளோ காலம் அது இருக்குமெண்டு. அது
குறிப்பாக புலம்பெயர் தேசத்திலே இவ்வளவு பலமாக உங்களோட அமைப்பு இருக்குது. வடகிழக்கிலே சரி, வடக்கிலேயும் சரி கிழக்கிலேயும் சரி, எல்லை கிராமங்களில் மிக மோசமான அளவில் மொழி கற்கைக்கான வசதிகள் இன்றி பல பாடசாலைகள், சின்ன பாடசாலைகள், ஆரம்ப பாடசாலைகள் பல கவனிக்கப்படாமல் இருக்கிறது. யாழ்ப்பாணம் ஓகே, யாழ்ப்பாண நகரம் சரி, எந்த நகரங்களும் சரி, வவுனியா முல்லைத்தீவின் எல்லைகளிலேயும் அதே போன்று மட்டக்களப்பில் வெருகல் எல்லை கிராமங்களில் மிக மோசமான சூழல் இருக்கிற நிலையில் இவ்வாறான நிகழ்வுகளை முன்னெடுக்கிற நீங்கள் மறுபுறம் இந்த தமிழை கட்டியெழுப்புறதுக்கு, இந்த பூர்வீக தமிழ் மக்களது சிறார்கள்ட்ட கல்வியை கட்டியெழுப்புறதுக்கு ஏதாவது திட்டமிடல்களை செய்கிறீர்களா? அது தொடர்பில் ஏதாவது ஆர்வம் உண்டு?
ஒரு ஒரு கிளை அமைத்திருக்கின்றோம். அவர்கள் நல்ல மாதிரியாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே பாடப்புஸ்தகங்கள் மற்ற இதுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கொழும்புலையும் ஒன்று இருக்கின்றது. அதே மாதிரி மலைநாட்டிலையும் ஒன்று இருக்கிறதுக்கு நாங்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். இனி அதாவது மட்டக்களப்பில் விபுலானந்த சொசைட்டியோட நாங்கள் சேர்ந்து செய்கிறதுக்கு சில திட்டங்கள் போட்டிருக்கின்றோம். அதற்கு நடைமுறையில் கட்டாயம் செயல்படும். ஏனென்றால் இலங்கையில் தமிழ் பண்பாட்டுக்கு அவ்வளவு குறைவான கஷ்டமான நிலை இல்லை. வெளிநாடுகள்லையும் அதாவது பிரான்ஸ்லேயும் நல்ல மாதிரியாக பள்ளிக்கூடங்கள் இருக்குது, ஜெர்மனியில் இருக்குது, டென்மார்க்கில் இருக்குது, கனடாவில் இன்னும் மிக விசேஷமாக யூனிவர்சிட்டியிலே பல விஷயங்கள் நடைபெறுகின்றது. அமெரிக்காவிலும் அப்படித்தான். எல்லா எல்லா மாகாணங்களிலும் ஒவ்வொரு ஒரு மாகாணங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு கிளைகள் நாங்கள் அமைத்திருக்கின்றோம். முந்தி இருந்தது ஒரு நாட்டுக்கு ஒரு கிளை. இப்போ கனடா நாடுனா கனடா நாட்டு கிளை தான் இருக்கும், அதில் எல்லாரும் சேர்ந்திருப்பார்கள். ஆனால் இப்போ அப்படி அல்ல. இப்போ குவெபெக் ஒரு மாகாணம், அதுக்கு ஒரு கிளை இருக்குது. வான்கூவரில் ஒரு கிளை இருக்குது. டொரண்டோவில் அதாவது ஒன்டாரியோவுக்கு ஒரு கிளை இருக்குது. அப்படி அப்படி எங்கெங்கே தமிழர்கள் இருக்கின்றார்களோ கூட இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நாங்கள் அதை செய்து கொண்டு போகிறோம். ஒவ்வொன்றைக்கு அவர்கள் தானாக இயங்கிக் கொண்டு போவார்கள். ஆனால் எங்களுடைய தாய் சங்கத்தின் சொல்லின்படிதான் கட்டளையின்படிதான் போவார்கள். சில பேர் இப்போ அதாவது ஜெர்மனியில் உள்ளவர் தாங்கள் தான் இதென்றவர் அப்படி இப்படி என்று வருவார்கள். ஆனால் அதை நாங்கள் அவ்வளவு அக்கறை எடுக்கிறதில்லை. இங்கே இருந்து அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் சேனாதிராஜா ஸ்ரீதரன் மற்றது எல்லாரும் வந்திருக்கின்றார்கள் எங்களோட விழாக்களுக்கு. அது எடுத்திருக்கிறோம், கூப்பிட்டிருக்கிறோம். அதே மாதிரி பல விஷயங்கள் செய்திருக்கின்றோம். இப்போ முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு வந்திருந்தார், என்னோட தான் தங்கியிருந்தவர். அங்கேயும் கன விஷயங்கள் அங்கே தமிழ்ச்சங்கங்கள் கூடாக செய்கின்றோம். அடுத்தடுத்த விழாக்கள் எல்லாம் நியூயார்க்கில் நடத்துறதுக்கும் பெரும் பாலாக நடந்து வரும். இதுக்கு முதல் இந்த விழாவின் பின் பெங்களூரில் எங்களது 14வது மகாநாடு நடைபெறும். அதில் புதிய தலைவர், புதிய செயலாளர், உறுப்பினர்கள், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் தெரிவார்கள். அதிலிருந்து பல திட்டங்கள் உண்டாக்கி கொண்டதுக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எல்லாரும் நாங்கள் தனி ஒருத்தரால் செய்ய முடியாது. கூடியுள்ள அதாவது போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் 12 பேர் இருக்கிறோம். அவர்களும் சேர்ந்து என்ன மாதிரி என்று ஆரம்பித்து எல்லாம் செய்வார்கள். அதற்கு முக்கியமாக இலங்கை கிளையிலிருந்து ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்கிறார். அவர்தான் எங்களுடைய அதாவது இலங்கை கிளை தலைவர் திரு சண்முகலிங்கம் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்போ நீங்கள் இலங்கையை பற்றி யோசிக்க தேவையில்லை. பிரான்சில் இருக்கின்றார், இவர் இருக்கின்றார் செல்வராஜா. அப்போ நான் இருக்கின்றேன் அமெரிக்காவில். அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த போர்டு ஆஃப் டைரக்டர்ஸ் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு போர்டு ஆஃப் டைரக்டர்ஸாக போட்டிருக்கின்றோம். அடுத்த இதில் 16 போர்டு ஆஃப் டைரக்டர்ஸ் சேருவோம் என்று எண்ணி இருக்கின்றோம். பார்ப்போம்.
உங்களோட.